Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இனிப்பு சோமாஸ் மொறு மொறுன்னு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை கிலோ மைதா எடுத்துக்கோங்க. மைதா எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் ரவை போட்டுக்கோங்க. ரவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணலாம் வாங்க. அது உள்ளே என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் திருவண தேங்காய் ஒரு மூடி ஃபுல்லாக திருவண தேங்காவை அதில் நெய் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் கெடாது. லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வைக்க முடியும். ஒரு ஒன் வீக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ணுன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே பேனில் ஒரு ரெண்டு டம்ளர் ரவை போட்டு நெய் போட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு டம்ளர் பொட்டுக்கடலை அதை பவுட்ரு பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அது உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங்க்கு அந்த பொட்டுக்கடலை, அந்த நம்ம வறுத்து வச்ச ரவை, அதுக்கப்புறம் பேனில் வந்து கசகசா முந்திரி அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அதையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அந்த ரோஸ்ட் பண்ண அந்த தேங்காய் அதையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு டம்ளர் சர்க்கரை அதையும் நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கோங்க. ஃப்ளேவருக்கு ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த சப்பாத்தி மா ப நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டி அதில் ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிவிட்டு அதில் அந்த ஸ்டஃபிங்கை நம்ம ரெடி பண்ண அந்த பூரணத்தை அது உள்ளே வச்சு நல்லா மடித்து டிசைன் பண்ணிக்கலாம். கையிலே ஃபோக் ஸ்பூன் வச்சு பண்ணிக்கலாம், இல்லை கையிலையும் நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த அச்சு இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட அது இல்லாதனால நாங்கள் கையிலே டிசைன் பண்ணிக்கிட்டோம். வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டு நல்லா சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த நம்ம போட்டு வச்சிருந்த அந்த சோமாஸ் எல்லாத்தையும் அதில் போட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு போட்டு எடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டில் இந்த ஸ்நாக்ஸு எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள்.